அதே போல் நாங்கள் சேர்ந்து சில வாரத்துக்குள்ளே, எனக்கு சரியாக தேதி ஞாபகம் இல்லை, ஒரு குண்டு தயாரித்து துண்டு குண்டு தவறுதலாக வெடித்து, தவறுதலாக இல்லை, அவர்கள் பனை பனைகளை பார்த்திருக்கார்கள், இருந்தால் இதில் பனம்பழம் விழுந்தால் தென்னைக்கு கீழே இருந்திருக்கார்கள், டோர்ச்சை அடித்து பார்த்திருக்கார்கள், ஒன்றும் விழக்கூடியது இல்லை என்று இருந்த பொழுது சிறு குறும்பைகளை அணில அரித்து அது விழுந்து வெடித்த காரணத்தால் பொம் சோதி என்று சொல்லப்படுகின்ற சோதர் ஐயா படுகாயப்படுத்தப்பட்டார். பலருக்கு காயங்கள். தலைவர்கள் தங்கத்துரை, குட்டிமணி போன்றவர்கள் பாய்ந்த தீயை அணைத்த பொழுது தலைவர் பிரபாகரனுக்கு தொடையிலே அதுதான் கரிகாலன் என்ற பெயருக்கு அதுவும் ஒரு காரணம். தேடுதல் வேட்டை நடக்கின்ற பொழுது எங்கள் எல்லாரும் சாரத்தை திருப்பி காட்ட சொல்வார்கள், அந்த எரிகாயம் இருக்கோ இல்லை என்ற தலைவர் பிரபாகரனுடைய போட்டோ இல்லாத காரணத்தால். பிறகு அவருக்கு சிகிச்சை அளிப்பதில் நாங்கள் முன்னுக்கு நின்றோம். இதைவிட நான் அரசியல் பிரிவிலே சேர்த்துக் கொள்ளப்பட்ட பொழுது தலைவர் தங்கத்துரை அவர்கள் விசேடமாக சொன்னார், நீங்கள் சிவாஜி மாணவர் பேரவை, இளைஞர் பேரவை, தமிழர் விடுதலை கூட்டணி செயற்படுங்கள், எங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பை தாருங்கள், மற்ற ரெண்டு பேரும் இராணுவ பிரிவிலே இருக்கட்டும், குமரப்பாவும் மாத்தியா நீங்கள் அங்கே இருங்கள் என்று சொல்லப்பட்ட அடிப்படையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழரசு கட்சியினுடைய ஒரு தேசிய மாநாடு நடைபெற்ற பொழுது, மல்லாகத்திலே நடைபெற்ற பொழுது, வல்வெட்டுத்துறையிலே நான்கு கட்சிகளை ஒன்றுபடுத்திய பெரியவர் ஞானமூர்த்தி அப்பா அவர்கள், பிரபாகரனுடைய பெரிய தகப்பனார். அவர் தலைமை வைத்துக் கொண்டிருந்தார். அப்போ தட்டி வேன் அந்த காலத்தில் சொல்லப்படுகின்ற அந்த வேனிலே தான் நாங்கள் பிடிச்சு கொண்டு வெளிக்கிட பொழுது நான் அரைக்காய்ச்சட்டையுடன் சென்றேன். அப்பொழுது சொன்னார், தம்பி இது தமிழரசு கட்சி மாலிப மாணவர் அணி அல்ல, இது வாலிப முன்னணி, போய் வீட்டில் போய் வேட்டி கட்டி கொண்டாங்க. இப்பொழுது கூட அடிக்கடி வேட்டி கட்டி கொண்டு எனக்கு அந்த ஞாபகம் வருகிறது. நீங்கள் இந்த நேற்று முந்தினாத்து வந்துட்டு எங்களுக்கு பாடம் படிப்பீர்கள், சரி பரவாயில்லை, நீங்கள் இன்றைய பெரிய கட்சி இருங்கள். ஆனால் தேர் தேர்தலிலே கூறிய விமர்சனங்களை பற்றியெல்லாம் க கருத்து சொல்கிறீர்கள். தமிழரசு கட்சி ஐயாயிரம் ரூபா காசை பறக்க விட்டது, கால்போத்தில் சாராயங்களை பறக்க விட்டது என்று சொன்னது என்று சொல்லிவிட்டேன் என்று நான் சொன்ன விடயம் சரி, நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள், நான் சொன்னது தவறான விதத்திலே சொல்லிவிட்டேன், எல்லாம் உண்மை உண்மைதான், இதுதான் நிலைமை. நான் சொல்ல விரும்புவது என்னென்றால், ஒரு சி ஆதரவாளர்கள் இதை செய்தார்கள். தமிழரசு கட்சி தலைமைப்பட செய்யுமாறு கூறியிருக்காது, அது எங்களுக்கு தெரியும். ஆகவே அவ்வாறு உங்களுக்கு மனதிலே ஏதாவது நெருடல்கள் அல்லது உங்களுக்கு அதிலே கஷ்டங்கள் இருந்தால் அதற்காக என்னுடைய மனவருத்தத்தை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். புலிகளுடன் பேசுங்கள், போர் நிறுத்தத்தை செய்யுங்கள் என்று சிங்களத்தில் மூன்று மொழிகளில் வைத்து மியூசிக் குரூப்பெல்லாம் அடித்து நாங்கள் செய்தாங்க. கிழக்கு மாகாணத்திலே நீங்கள் தமிழரசு கட்சி தமிழர் விடுதலை போட்டியிட தயங்கிய நேரத்திலே நாங்கள் போட்டியிட்டு ஆட்சியை திருவண்ணாமலை நகரசபை மட்டக்களப்பு பிடித்தோம். இல்லாட்டி நீங்கள் இன்றைக்கு அதுக்கு பிறகு தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் ஓடி இருந்தோம். அப்போ அன்றைக்கு யூஎன்பி பிடிச்சு கொண்டு போயிருந்தார். அன்றைக்கு தேர்தல் அன்று டெலோனுடைய தலைவராக இருந்த திரு வினோத வினோதலிங்கன் கோன்சாப்பு நான் மக்களை சந்தித்து சந்தித்து மேற்பார்வை செய்த போலீசாரால் கைது செய்யப்பட்டு சிறை போலீஸ் நிலையத்திலே கொண்டு திருவண்ணாமலை போலீஸ் நிலையத்திலே வைக்கப்பட்டிருந்தோம். நான் தேர்தல் ஆணையாளருடன் பேசிய பின்னர் தான் நாங்கள் விடுதலை செய்யப்பட்டோம். அதே போல் எங்களுடைய பாராளுமன்ற ஒரு அந்த நேரத்தில் இந்த மட்டக்களப்பு திரு கருணாகரன் அவர்கள் களவாஞ்சிக்குடியிலே ஏஎஸ்பியினால் சேற்றிலே பிடிக்கப்பட்டு சிறை சிறை கூண்டுகளே கொண்டு போடப்பட்டு அஞ்சு வாக்கு நாங்கள் தோற்கடிக்கப்பட்டிருந்தோம். அவை இது மாதிரி எத்தனையோ அடாவடிகளை அரசாங்க நாங்கள் நிற்கிறவங்களை சொன்னவர்கள் அரசாங்கங்களுக்கு என்ன என்றை காட்டி நாங்கள் அவர்களுக்கு நெத்திய போல ஆயுதம் இல்லாமல் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தேர்தலுக்கு இங்கே வந்து இறங்கினோம். எல்லா இயக்கம் ஈபிடிபி இபிஆர்எல் புரட்டு எல்லாரும் வைத்துக் கொண்டிருந்த பொழுது எந்த தலைமையிலே நாங்கள் வந்து இறங்கி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வெள்ளத்துறை வெள்ளத்துறையை கைப்பற்றி காட்டினோம். அந்த உறவு தான் நீண்ட காலத்திலே பின்னர் அது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மலர்ந்தது. ஆகவே நாங்கள் எதை செய்ய வேண்டும் இறுக்கமாக நிற்கிறோமோ அதுக்கு மக்கள் ஆதரவு தருவார்கள். புலிகளும் ஆதரவு தந்தார்கள். நாங்கள் எங்களுக்கு இல்லாட்டி அவர்களும் நாங்களும் முதல்ல இருந்தோம், கொலைப்பட்டியலிலே நாங்கள் இருந்தோம். அது வேறுபடியும். ஆனால் அவர்கள் நாங்கள் சரியாக போராடுகிறோம், சரியாக செயற்படுகிறோம் என்று அழைத்து எங்களோட எங்களை அணைத்தார்கள். நாங்களும் சேர்ந்து வேலை செய்தோம். துரதிருஷ்டவசமாக இருபத்தி ரெண்டு நாடுகள் சேர்ந்து இந்த போராட்டத்தை நசுக்கிவிட்டார். ஆகவே இது இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. எங்களுடைய கண் முன்னாலேயே நாங்கள் எங்களுக்கு ஒரு தீர்வை வென்றெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை நோக்கி நாங்கள் பயணிப்பதற்கு இந்த உள்ளூராட்சி மன்றங்களையும் மற்றவர்களையும் நாங்கள் பயன்படுத்துவோம். வா வாக்கெடுப்பு நடந்தால் தானே நாங்கள் கேட்க மாட்டோம் ஆதரவு, யார்கிட்ட அவையோட ஆதரவு நாங்கள் கேட்க மாட்டோம். இவர் சுதந்திரம் சொல்கிற மாதிரி அவைகளாக போட்டு போட்டு நாங்கள் என்ன செய்கிறது? ஆகவே வாக்கெடுப்புன்ற ஒன்று நடந்தால் நாங்கள் போய் அறை கேட்கல, எங்களை ஆதரவு தாங்க உண்டு. வாக்கெடுப்பையே நாங்கள் விரும்பவில்லை. அது நீங்கள் சொன்னதை செய்யுங்கள். அது தனியாக இளமக்கள் ஜனநாயக கட்சி போட்டிக்கு நிற்க முடியாது. ஒருவர் தன்னைத்தானே பிரேரிக்க இயலாது, ஆமோதிக்க இயலாது. அதே மாதிரி ஜேவிபி போட்டியிடலாம். மூன்று பேர்கிட்ட ஒரு ஆள் ஒரு ஆள் பேர் ஒரு ஆள் இந்த பேர் ஒரு ஆள் பிரேரித்து ஒரு ஆள் ஆமோதிச்சு அவர்கள் நிற்கலாம். அந்த நேரத்தில் கூட தமிழரசு கட்சி என்ன செய்ய வேண்டும்? வாக்களிப்பிலே நடுநிலையாக இருக்க வேண்டும். இல்லை எங்களுக்கு எங்களே ஆதரிக்க வேண்டும். நான் நாங்களே வேறு மா யாழ்ப்பாண மாநில சபையில் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் சொன்னோம். அது ஆதரிக்கலாம், அல்லது நடுநிலையாக இருக்கலாம். இதை விடுத்து மற்றவர்களுடன் பேச்சுக்கே இடமில்லை. எழுபத்தஞ்சு விழுக்காடு, பதினாறு பேரில் பன்னெண்டு பேர், அஞ்சு பேர் தமிழரசு கட்சி, நாங்கள் ஏழு பேர், எழுபத்தஞ்சு வீதம் இருக்கிறது. நாங்கள் ரெண்டு தேசிய அணிகளும் இணைந்தால் அதுக்கு வரும் அவர்கள் சபையில் இருக்க போகிறார்கள். அவர்களை ச சமம் இவர்கள் போல் காசு தர மாட்டோம் என்று சொல்லி நம்ம இல்லை சபைகளுக்கு. யார் சொல்கிறார் இந்த அமைச்சர்?
இல்லை, அமைச்சர் பிமல் ரட்நாயக்க சொல்கிறார் எங்களோட பாராளுமன்றத்தை, நாங்கள் அவ்வாறு செய்ய மாட்டோம். இந்த கடந்த தேர்தலில் நான் எங்களோட தலைவருக்கு கூறியிருந்தேன், பதினேழு உறுப்பினர்களுக்கும் சமமான ஒதுக்கீட்டை வழங்கு, அரசாங்க கட்சி எதிர்கட்சி என்ன பேதம் வேண்டாம் என்று. ஆகவே பதினாறு பேருக்கும் சமமாக நடத்தப்படுவார்கள். நாங்கள் பதவியேற்றால், நாங்கள் பதவியேற்று காட்டி எங்களுக்கு என்ன நடக்க வேண்டும் எங்களுக்கு தெரியாது.